குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய பாடல்கள் எண்பத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் தொண்ணூறு. சூரியனை கண்ட பனி தூர ஓடல் போல் சொந்த பந்தம் சித்த பரி சுத்த தலத்தில் ஆரியனை கண்டு தரிசித்தே அன்புடன் அகலாமல் பற்றி தொடர்ந்தாடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். ஆரியன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சொந்தம் பந்தம் பாசம் எல்லாம் சூரியனை கண்ட பனி தூர விலகி ஓடுவது போல தூய்மையான யோக தலத்தில் உள்ள தூய்மை நிறைந்த கடவுளை கண்டு தரிசித்து அவரை விட்டு நீங்காமல் தொடர்ந்து பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொண்ணூற்றி ஒன்று. காந்தம் வலி இரும்பு போல் காசில் மனதை காட்சியான வஸ்துவுடன் கலக்கச் சேர்த்து சாந்தமுடன் தோண்டியும் தாம்பம் போல சலியாமற் தொடர்ந்து நின்றாடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். காசில் அப்படின்னா காசு பிளஸ் இல் குற்றமற்ற, வஸ்து அப்படின்னா கடவுள், சலியாமல் அப்படின்னா பிரியாமல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, காந்தமானது இரும்பை வலித்து தன் பக்கம் இழுப்பது போல குற்றமற்ற தூய்மையான மனதை தன் பக்கம் இழுத்து காட்சி அளிப்பவன் இறைவன். தோண்டியில் கட்டிய கயிறு நெடுந்தூரம் வரை பிரியாது செல்வது போல இறைவனை தொடர்ந்து நின்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொண்ணூற்றி இரண்டு. ஒளியிட்ட கற்சிலையில் உண்டோ உணர்ச்சி, உலகத்தின் மூடர்களுக்கு உண்டோ உணர்ச்சி, புலியிட்ட செம்பில் குற்றம் போமோ அஞ்ஞானம், போகாது மூடருக்கென்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். மூடர் அப்படின்னா அறிவற்றவர், அஞ்ஞானம் அப்படின்னா இறைவனின் இருப்பை அறிய இயலாத அறிவு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உளியால் செதுக்கிய கற்சிலைக்கு உணர்ச்சி இல்லை, அதுபோல் மூடருக்கும் உணர்ச்சி இல்லை. செம்பின் களிம்பு அதாவது அழுக்கு புளியால் தேய்த்தாலும் முழுவதும் போகாதது போல இறைவன் இல்லை என்னும் அஞ்ஞானம் எவ்வளவு முயன்றாலும் மூடருக்கு முழுவதும் போகாது என்று பாம்பேனி ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொண்ணூற்றி மூணு. திரளான போரில் ஊசி தேடல் போல் முத்தி சிக்காது தேச ஆசார தேசிகர் தம்மால் அருளான மூல குரு ஐயர் செயலால் ஆனந்தம் கொண்டோம் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க இந்த பாடல். ஆசார தேசிகர் அப்படின்னா ஒழுக்கம் போதிக்கும் குரு, ஐயர் அப்படின்னா தலைவர், அதாவது இறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உலகில் ஒழுக்கம் கூறும் பல குருக்களால் வீடு பேறு கிடைக்காது, அது வைக்கோர் போரில் ஊசியை தேடுவது போன்றது ஆகும். எனவே அருள் வடிவமாக விளங்கும் மூல குருவான கடவுள் செயலால் ஆனந்தம் பெற்றோம் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொண்ணூத்தி நான்கு. ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கிங்கு எய்திடாது போல் என் திசை தெரிந்தும் கதி எய்தல் இலையே, நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்கள் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். எய்திடாது அப்படின்னா பயன்படாது, என் திசை அப்படின்னா எட்டு திசை, நாதன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒரு தாளில் தீட்டப்பட்ட சுரைக்காயின் படமானது உணவுக்கான கறி சமைப்பதற்கு உதவாதது போல இறைவனை எட்டு திசைகளில் தேடி அலைந்தாலும் அவன் அகப்பட மாட்டான். அது மட்டுமன்று, நாட்டுக்கு ஒரு கோயில் கட்டி அவனை காண முயன்றாலும் அவன் தென்பட மாட்டான் என்று கூறி பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லி இறைவனை வெளியே தேடாமல் நம் உள்ளத்தில் தேடி பூசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொன்னூற்றி ஐந்து. தன்னை அறிந்து ஒழுகுவார் தன்னை மறைப்பார், தன்னை அறியாதவரை தன்னை காட்டுவார், பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், பேரொளியை பேணுவார் என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். பேணுவார் அப்படின்னா பாதுகாப்பார். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, தன்னை அறிந்தவர் மற்றவரிடம் தன்னை பற்றி புகழாமல் மறைத்துக் கொள்வார், தன்னை அறியாதவரோ மற்றவரிடம் தன்னை பற்றி புகழ்ந்து சொல்லிக் கொள்வார். தன்னை அறிந்தவர்கள் தங்கள் உடலில் காணும் இறைவனை தவிர வேறு ஒன்றை பேணி வழிபட எண்ண மாட்டார்கள், பேரொளியையே பேணுவார்கள் என்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொன்னூற்றி ஆறு. பாலின் சுவை போல எங்கும் பாய்ந்த ஒளியை பற்று பொன் பற்று வைத்த பான்மை போலே காலிற் சுழு முனை நின்று கண்டு கொண்டு கலித்து கலித்து நின்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். கலித்து அப்படின்னா மகிழ்ந்து. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒவ்வொரு துளி பாலிலும் சுவையானது பறந்திருப்பது போல இறைவனின் ஒளி எங்கும் பறந்துள்ளது. தங்கத்தை தீயிலிட்டால் அது சுட சுட ஒளிர்வது போல நினைக்க நினைக்க அந்த பேரொளி சிறக்கிறது. கால்வரை சுழுமுனை நாடி நிற்பதை கண்டு கொண்டு மகிழ்ந்து நின்று பாம்பே நீ ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொன்னூற்றி ஏழு. தேக்கெடுத்தே ஓடும் வான தேனை உண்ட பின் தேகபந்தம் கொண்ட நமித் தேக வாழ்வினை ஒக்காலமென்று எண்ணி மிகு மோகையுடன் நீ உள்ளந்தெளிந்து நின்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். தேகபந்தம் அப்படின்னா உடல் பற்று. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, வானில் உள்ள அமுதம் தேக்கி நின்று பெருக்கெடுத்து ஓடும் போது உண்டதால் பிறகு உடல் மேல் இருந்த பற்று மிகுந்தது. இது எப்போதும் நிலையானது அன்று என்று எண்ணி மேலும் சிவானந்தம் பெற உள்ளம் தெளிந்து பாம்பேனி ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொன்னூற்றி எட்டு. சதுர்வேதம் ஆறு வகை சாஸ்திரம் பல தந்திரம் புராணங்காலை சாற்றுமாகம் விதம் விதமானவான வேறு நூல்களும் வீணான நூல்களே என்று ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். சதுர்வேதம் அப்படின்னா நான்கு வேதம், அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ரிக் யசூர் சாமம் அதர்வனம் அப்படிங்கிற நாளும் தான். ஆகமம் அப்படின்னா புனித நூல். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நான்கு வேதங்களும் ஆறு வகை சாஸ்திரங்களும் புராணங்கள் கலைகள் சாற்றும் ஆகமங்கள் இவ்வாறு பல பல விதமாக உயர்ந்த வேறு நூல்களும் பயனற்ற நூல்களே என்று பாம்பேனி ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் தொன்னூற்றி ஒன்பது. சமய பேதம் பலவான சாதி பேதங்கள் சகத்தோர்க்கே அல்லாது சர்சாதுகளுக்கோ சிமயத்தில் ஏறின பேர் சித்தம் மாறுமோ சித்தர் சித்தாந்தம் தேர்ந்து ஆடாய் பாம்பே. இதுதாங்க அந்த பாடல். சகத்தோர் அப்படின்னா உலக மக்கள், வேதங்கள் அப்படின்னா வேற்றுமைகள், சுமயம் அப்படின்னா மலை உச்சி. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சமய வேற்றுமை மற்றும் சாதி வேற்றுமை போன்றவை உலக மக்களுக்கே உண்டானவை ஆகும். நல்ல சாதுகளுக்கு அவை உண்டாகாது. மலை போன்று உயர்ந்த பேரறிவு பெற்றவர்களுக்கு சிந்தனை மாறுவது இல்லை. சித்தர்களின் சித்தாந்தத்தை தேர்ந்து பாம்பேனி ஆடுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நூறாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.